ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். நல்ல வானத்தில் சிறகடிச்சு பறந்துட்டு இருந்த இரு அழகான ஜோடிங்க. அதை பார்த்தீங்கன்னா சிறகை எடுத்துட்டு அப்படியே ரூம்குள்ளே போட்டு பூட்டின மாதிரி தாங்க இந்த கதையை படக்குன்னு முடிச்சுட்டாங்க. இது யாருக்கெல்லாம் பிடிக்கவே இல்லை, நல்லா இன்னும் கொஞ்ச நாள் போயிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கருத்து தெரிவிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முரளி வந்துட்டு அப்படியே ரொம்ப மயங்கிய நிலையில் அப்படியே கீழே விழுகிறாரு. அங்கே வந்து போலீஸ்காரங்களாம் ஆம்புலன்ஸ் கால் பண்ணுங்கள், சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போவோம் அப்படிங்கிறாங்க. வேணாம், நோ நோ, எப்போ என் அபிச்செல்லாம் என்னை பிடிக்கலேன்னு சொல்லிட்டாலோ அப்போவே நான் அந்த உலகத்துக்கு நான் தேவையில்லை, நான் இந்த எனக்கு இந்த உலகம் தேவையில்லை. பயங்கரமாக பஞ்சு டைலாக் விடுறாரு முரளி. அபி, அடுத்த ஜென்மத்திலேயாவது என்னை நினைப்பியா அபி, நான் உனக்காக பிறந்தவன் அபி, நீ எனக்காக பிறந்தவ அபி, ப்ளீஸ் அபி என்னை நீ மறந்துடாத அபி அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னை உயிரை இறக்குற நேரத்தில் கூட அபியை நினச்சிக்கிட்டே அப்படியே இருமிக்கிட்டே கீழே விழுகிறாங்க. ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ்னு சொல்கிறாங்க. ஆனால் அஞ்சலி இருந்துட்டு விடுங்க, இந்த மாதிரி படுபாவி உயிரோட இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. என்னை வந்து மெல்ல மெல்லமாக கொல்றதுக்குன்னு போட்டு போட்டு கொடுத்தில்ல, அது உனக்கே வந்துடுச்சா அப்படிங்கிற மாதிரி அஞ்சலி நிற்கிறாங்க. இது என்னதான் கதை அப்படி இப்படின்னாலும் இவங்க பண்ணது வந்து இது தானங்க, வந்து தப்பு தானங்க சட்டப்பிரகாரம். அப்புறம் ஏன் அஞ்சலியை கைது பண்ணலை? ஓ, இது அவர் கொடுத்த முரளி கொடுத்த விஷம் தானே, அதனாலயோ என்னன்னு தெரில. அந்த கதையில் வந்து என்னதான் இருந்தாலும் நீங்கள் உங்கள் புருஷன் கெட்டவனாக இருந்தாலும் நீங்கள் இப்படி பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு வந்து நின்று இருப்பாங்களே காவல்துறை. ஆனால் இதில் ஏதோ கண்டுக்கல போல இருக்கு, விட்டுட்டாங்க கதை முடிவு அப்படிங்கிறதுனாலயோ என்னவோ தெரில. ஆனால் நல்ல ஒரு இறக்கும் தருவாயில் அப்படியே கண்ணை மூட மூடாமல் அப்படி பார்க்குறாங்க. தனக்கு தானே பஞ்சு டைலாக் பேசுகிறாரு, தன்னோட மனசாட்சி பேசுது. கேடு கெட்டத்தனமாக அடுத்தவங்களை அழிச்சு இன்னொருத்தவங்க நல்ல வாழ்க்கையை கெடுத்து வாழ நினைக்கிற யாருமே நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் உயிரை விடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கிட்டு அந்த கதை முடிஞ்சிருந்து வைங்களேன். அப்புறம் ஆறு வருடங்களுக்கு பிறகு அப்படின்னு போடுறாங்க. இங்கே ஆகாசானும் எவ்வளோ அழகாக அந்யோன்யமாக இருந்தாங்க. அது அப்படியே ஆறு வருஷத்தில் அப்படியே சேஞ்ச் ஆயிடுது. இங்கே பாருங்கள், எங்கே என்னோட ஹேர் பின்னை காணோம் அப்படின்னு அனு ரொம்பவே ஓவராக தாங்க பேசுகிறாங்க. இங்கே ஆகாஷ் இருந்துட்டு அங்கே தான் இருக்குமா அப்படி இப்படிங்கிறாங்க. ஆகாஷ் வளைஞ்சு வளைஞ்சு தான் பேசுகிறாரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செல்ல பேர் பட்ட பேர் அடி ராக்கம்மா அப்படின்னு சொன்னது தப்பாங்க. என்ன நீங்கள் ராக்கம்மாங்கிறீங்க, ராக்கம்மான்னு சொன்னது தப்பாமா அப்படிங்கிறாங்க. ஆமாம், நீங்கள் வருஷம் வருஷம் மாற்றிக்கிட்டே இருக்கீங்க என் பேரை. ம் கல்யாணம் பண்ண புதுசில் அப்படியே செல்லம் தங்கம் வைரம்னு கொஞ்சம் நீங்கள் இப்போ பாருங்கள் மாற்றி மாற்றி பேர் வச்சுட்டே இருக்கீங்க. நாள் ஆக ஆக நீங்கள் இப்படி தான் புருஷங்களே இப்படி தான் அப்படின்னு அனு திட்டுறாங்க. நான் பார்த்தீங்களா உங்களுக்கு ஒரே ஒரு பேர் தான், திருட்டு பையன், அதே பேரில் தானே வச்சு கூப்பிட்றேன் அப்படிங்கிறாங்க அனு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கொஞ்சிக்கிறது இங்கே தான் இருக்குது ஹேர் பின்னு சொல்லி குத்தி விட்டுக்கிறாங்க. சண்டை போட்டாலும் சமாதானம் ஆயிடுறாங்க. ஊடலுக்கு அப்புறம் கூடல் ஆயிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ச சண்டையாக போட்டுக்கிட்டு இருந்த எப்போ பாருங்க அடமலை மாதிரி விடாமல் நையன் நையன் நச நசன்னு இருப்பாங்க. கீரியும் பாம்பு மாதிரி இருந்த நம்ம ராகம் அபியும் அப்படியே அடடடடா அப்படியே பழம் நழுவி பாலில் விழுந்து அப்படியே சொல சொலன்னு அப்படியே தொண்டைக்குள்ள போகிற மாதிரி எவ்வளோ அழகாக வந்து அப்படியே அபி அப்படியே லேப்டாப்பில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பசிக்கும்ன்ட்டு கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துகிட்டு வர ராகவ் கொண்டு வந்து அபிமா அபிச்செல்லம் என்னடா எவ்வளோ நேரம் இப்படியே வேலை பார்த்துட்டு இருப்ப, பசிக்கும்ல, குடிங்க குடிங்க. ஐயோ இந்த டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு வரேங்க. ஆ அதெல்லாம் உன் டக்கு எனக்கு தெரியாது, எவ்வளோ நேரமா டக்கு டக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்க, இந்தா இதை குடி பசிக்கும்ல அப்படின்னு அப்படியே ஊட்டி விடுறாருங்க. அப்படியே அந்யோன்யம் ப மழை பொழியுது. அதுக்கப்புறம் ஆ நீங்கள் சாப்பிட்டீங்களா, அப்பாடா இப்போ அது கேட்டியே அப்படிங்கிறாரு அந்த அபி கேட்டதுக்கு. அப்புறம் நீங்கள் குடிங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் குடிக்கிறாங்க. நீ நான் காதல்னு பாட்டு ஓடிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் தன்னைத்தானே அப்படியே ஒன்று விடாமல் பார்த்துக்கிறாங்க. அப்படியே இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பாட்டி தான் மூணு பேத்திகளுக்கும் பேரனுக்கும் இந்த ஒரு பிள்ளை, ஒரு ஆண் பிள்ளை, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, மூணு பேருக்கும் அழகாக சோறு ஊட்டி விட்றாங்க. அப்படியே அஞ்சலி வராங்க. என்ன பாட்டி வீட்டில் வயசானவங்க இருக்கிறது நல்லதுதான் போல இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. சாப்பாடு ராவணன் கதையை சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அதர்மம் வந்து என்றைக்குமே ஜெயிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்களா. அடுத்து வந்து ஆகாசானு வராங்க, அபி ராக வராங்க. அதுக்கப்புறம் அவங்க பையன் வராங்க. மாறினாலும் மாறினாரு, இந்த அளவுக்கு மாறக்கூடாதுங்க நம்ம ஆகாஷ் அப்பா வேற லெவலுக்குன்னு தான் சொல்லணும். கதை இன்னும் இன்னும் ஒரு வருஷம் கூட கொண்டாந்துருக்கலாம், ஏன் இப்படி படக்குன்னு முடிச்சு விட்டாங்கன்னு தெரியல. இந்த பாருங்க பாக்கியலட்சுமி கதையே இல்லாமல் வீரவசனம் ஆரம்பத்துலேருந்து மறுபடியும் கொண்டாந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. இதில் கதைகள் இன்னும் நிறைய இருக்குது, ஆனால் என்னன்னு தெரியல முடிக்கிறாங்க, ஏன்னு தெரியல. அப்புறம் எல்லாரும் வர்றாங்க. எல்லாரும் வந்து ஒத்துமையாக ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஃபோட்டோக்காரர் வர சொல்கிறாங்க. தர்மா நீ வா வந்து ஃபோட்டோவில் நில்லுவா அப்படிங்கிறாங்க. வந்து உட்கார்றாரு கீழே. ஆனால் நம்ம ஆகாஷ் அப்பா என்ன பண்ணுறாங்க, டேய் நீ நம்ம குடும்பத்தில் ஒருத்தன் தான்டா, கீழே ஏன் உட்கார்ற, எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு தோளோட தோளை தான் பக்கத்தில் வச்சு நிற்க வச்சாரு பாருங்க. இந்த கதையில் இன்னைக்கு எனக்கு பிடிச்சது அவர் சொல்லி அப்படியே சமத்துவம் கொண்டாடினார் பார்த்தீங்களா ஆகாஷ் அப்பா, வேற லெவலுங்க. எனக்கு அந்த சீன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்குலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ் கருத்துக்களை. ஃபோட்டோவில் நிற்கல கூட ஆகாஷ் அனுவும் சண்டை போட்டுக்கிறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க இங்கே வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்களாம், என்ன ஆகாஷ் அனுவும் அப்படியே அபிராகவ மாதிரி அடிச்சுக்கிட்டே கிடக்குறீங்க, அவங்க ரெண்டு பேரும் உங்களை மாதிரி அப்படியே அழகாக நீங்கள் எப்படி ஆரம்பத்தில் கொஞ்சிக்கிட்டு இருந்தீங்களோ அப்படியே மாறிட்டாங்க ரெண்டு பேரும், என்ன நடக்குதுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அபி வீட்டிலேருந்து அவங்க அம்மா அப்பா அத்தை எல்லாரும் வந்துடுறாங்க. வந்து ஸ்வீட்லாம் பையெல்லாம் கொடுக்குறாங்க. பிள்ளைங்க மூணு பேர் பிள்ளைங்களும் thank you பாட்டி அப்படின்னு வாங்கிக்கிறாங்க. எல்லாரும் சூப்பராக அப்படியே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக முடிக்கிறாங்க கதையை. ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அதில் ஏன் இப்படி அப்படியே ஒரு மாதிரி நிற்கணும், கேஷுவலாக எல்லாருமே பழகுற மாதிரி பேசுகிற மாதிரி சிரிக்கிற மாதிரி ஃபோட்டோ எடுப்போமா அப்படின்னு ஆக்கா சொல்கிறாங்க. குட்டி பாஸ் சூப்பர்னு சொல்லணும். அப்படியே எல்லாருமே சிரிக்கிறாங்க. தன்னைத்தானாக பேசிக்கிற மாதிரி முடிக்கிறாங்க. சுபம் அப்படின்னு முடிச்சிடுறாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப மன கனத்த இதயத்தோடு தாங்க அந்த நாடகத்தை விடைபெறுகிறேன். எனக்கு உண்மையிலே நீ நான் காதல் முடிகிறது ரொம்ப மனசு வலிக்குதுன்னு தாங்க சொல்லணும். ரொம்ப அழுக வருது கடைசியில் கதை முடிக்கையில். பார்க்கலாம் இவங்களெல்லாம் எதுலாவது ஒன்றில் மீண்டும் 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 பார்க்கலாங்கிற ஒரு நட்போட ஒரு நம்பிக்கையோடு போகிறோம். விடைபெறுகிறேன். மிஸ் பண்ணுறேங்க ரொம்ப நீ நான் காதல் டீமை. உங்களையும் தாங்க ரசிகர்கள் தாங்க. குறிப்பாக புனிதா மேரி எனக்கு எப்போ நீ நான் காதல் போட்டாலும் அதுக்கு உடனே கமெண்ட் போடுவாங்க. பார்த்துட்டு அப்படியே கேட்டுட்டு உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றிங்க. தேங்க்யூம்மா, thank you. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.